கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த 2023லலாம் நான் வந்து ஒரு பொருள் வாங்கணும் போது நம்ம அதை எப்படி வாங்கணும் நம்மளா யோசித்து நம்ம ஒரு இதில் போய் இதை வாங்கணும் அப்படின்னு யோசித்து நம்ம வாங்கும்போது அதில் வந்து ஒரு இஎம்ஐன்ற ஒரு இதில் வந்து நம்ம போகும்போது என்னால் அதை வந்து அந்த 6 மாதம் நான் அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷமும் அதே மாதிரி 2024 எனக்கு போன வருஷம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. ஆனால் அதை வந்து கர்த்தர் வந்து எனக்கு அதை வாங்காமல் தடை செய்தார். ஆனால் திரும்ப அந்த பிரச்சனை எனக்கு அது பிரச்சனைக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை வந்து எனக்கு சரி பண்ணவும் அதை எனக்கு திரும்ப உபயோகப்படுத்தவும் கிருப கிட்டத்தட்ட 4-5 மாதமாக அந்த பொருள் எனக்கு இன்னும் உபயோகமாயிட்டு இருக்குது. திரும்ப அது நல்லா பட்டு உபயோகப்படுறதுனால அந்த பொருளை நான் வீணாக்காமல் அதை எனக்கு கடவுள் ஆசீர்வாதமும் மாற்றி தந்தார். அதுக்காகவும் நன்றி. அப்புறம் நேற்றைய தினத்தில் எனக்கு ஒரு கடவுள் ஒரு அற்புதம் செஞ்சார். இப்போ நான் ஒரு எல்ஐசி கட்டிகிட்ருக்கேன். அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு முடிகிற கண்டிஷன் வந்து இன்னும் அடுத்த இன்னும் ஒரு வருஷத்தில் முடிய போகுது. நானும் முடிய போகுது, சரி எனக்கு ஒரு அதில் ஒரு அமௌண்ட்டு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு இதில் இருக்கேன். இப்போ நான் லாஸ்ட்டு ஒரு போன வருஷத்தில் ஒரு ப்ரீமியம் கட்டியிருந்தேன். சரி கட்டிட்டோம், அடுத்து கட்டலாம் அப்படின்னும் போது நான் விட்டுட்டேன். நான் சரி அப்புறம் கட்டலாம், 2 தான் இருக்குது அப்படின்னு கட்டல. நான் இந்த எப்பவுமே டிசம்பர் டைமில் தான் அந்த ஆஃபீஸுக்கு போவேன். நேற்று தற்செயலாக நேற்று முந்தின நேற்று நான் போகணும்னு நினச்சி எல்லாம் எடுத்து வச்சேன், போக முடியல. நேற்று நான் அந்த ஆஃபீஸ் போகும்போது நான் போய் கேட்குறேன், இந்த மாதிரி இந்த எல்ஐசி ப்ரீமியம் ஏன்னா அதில் லோன் இருக்குது, அதை இது பண்ணணும், எவ்வளோ இது கேட்கணும்னு கேட்கும்போது அவங்க கரெக்டாக செக் பண்ணி சொல்கிறாங்க, உங்களுக்கு lapsed ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது நம்ம கட்டியிருக்கோமே அப்படின்னு. சார் உங்கள்கிட்ட கட்டியிருந்தேன் சார், நான் ஏற்கனவே கட்டியிருக்கேன் சார் ஆஃபீஸில் அப்படின்னா, இல்லை நீங்கள் ரெசிப்ட்லாம் காட்டுங்க அப்படின்னு. அவர் செக் பண்ணி பார்த்து நீங்கள் கட்டினது பழசு தான் கட்டியிருக்கீங்க, இது lapsed ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சார் என்ன சார் பண்ணணுன்னா, நீங்கள் ஃபார்ம் கொடுக்குறேன், அந்த ஃபார்மில் உங்கள் ஆதார் கார்டு இதெல்லாம் ஃபில் பண்ணி அந்த ஃபார்ம் இதெல்லாம் கொடுங்க, உடனே நாங்கள் அதை ரினியூ பண்ணுறோம், அந்த லோன் அமௌண்ட்டை வந்து அதிலேயே போட்டு உங்களோட பாலிசியை வந்து ரினியூ பண்ணிடுறோம் அப்படின்னு நேற்று சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. கர்த்தர் நேற்று போக சொல்லி எனக்கு கடவுள் நடத்தினவர் கரெக்டாக அங்கே போகும்போது எனக்கு அதை அவசியமாக செயல்படுத்தி தந்தார். அது கரெக்டாக எனக்கு அந்த ஈவினிங்குள்ளே அந்த இது மெசேஜ் வந்துச்சு, உங்களுக்கு ரினியூ ஆயிடுச்சு அப்படின்னு. கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆமீன்.